ஹாய் ஹலோ வணக்கம். என்னை வச்சு ஒரு ப்ராங்க் பண்ணாங்க, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்களா, என் ஃப்ரெண்டு எனக்காக ஸ்கூல் லாஸ்ட் டேன்னு ஒரு கிஃப்ட்டு கொடுத்துருக்கான், ஃபிஷ்ஷு. யார் யாருக்கெல்லாம் ஸ்கூல் லீவ் விட்ருக்காங்க சொல்லுங்கள். அந்த ப்ராங்கை போய் மறக்காமல் பண்ணுங்க. எவ்வளோ பயமுத்திட்டாங்க தெரியுமா?
எப்படி விளையாட்டுருக்காங்க பாருங்கள். இவனை பக்கம்னு விட்டுட்டு டைகர் மட்டும் எடுத்துகிட்டு போய், டைகர் தான் கவினோட நாய், இவனை மட்டும் எடுத்துகிட்டு போய் ஒளிய வச்சிடலாம். ஒரு பைக்குள்ளே போட்டு எடுத்துகிட்டு போய் மாட்டிடலாம். இவன் தனியாக அப்படியே சுற்றி தேடிட்டு இருக்கான் பக்கம். இங்கே பாருங்களா, பை உள்ள மாட்டி விட்டா எப்படி வந்து நீ எட்டி பார்க்குறான் பாருங்களா. இவனே காமிச்சு குத்துருவான் போல இருக்கு. ஏ உள்ளே போடா, கவின் வரப்போகிறான், உள்ளே போடா. சரி, லீவ் விட்டாங்களா? சொல்லு, ஹாய் சொல்லு, வீடியோக்கு ஹாய் சொல்லிட்டு. வெளியில் தாண்டா ஒருத்தவங்க தூக்கின்னு போனாங்க. வெளியில் காலையில் ஒருத்தவங்க வந்தாங்கல்ல, காலைல ஒரு 3 நாய் பார்த்தாங்கல்ல, அவங்க தான் தூக்கிட்டு போயிட்டாங்க.
அவரு
போச்சு. என்ன
எங்க எடுத்துட்டு போனாங்க?
தூக்கின்னு போயிட்டாங்கடா வெளியில.
வெளில எடுத்துட்டு போய் எங்க விட்டாங்க?
இங்கே வா, நான் காட்டுறேன் வா. அந்த வீட்டில் தான் எடுத்துகிட்டு போனாங்க.
எந்த வீட்டுல? எந்த வீட்டுல?
நைனா நானும் தேடி தேடி பார்த்தோம்.
எந்த வீட்டுல? எந்த வீட்டுலமா?
ஆ,
எந்த வீட்டுல?
காலைல ஒரு ஆள் பார்த்துட்டு இருந்தாங்களே.
யாரு யாரு யார் சொன்னதே தெரியும்.
என்ன
எங்க இருக்கு?
அங்க எத்தனை போயிட்டாங்களா? அங்கே என்ன ஊருக்கு போயிடுச்சா பத்தியா?
தெரிலடா, காலையில் நான் விட்டேன், தூக்கின்னு போயிட்டு இருப்பாங்க.
இங்கே பாரு, மெத்தையில் போய் பார்க்க போறியா? போய் பாரு போ. அது பக்குன்னு கத்துதே. ஏ பக்குன்னு கத்துதே. என்ன காமி, மூஞ்ச கட்டு, மூஞ்ச கட்டு. காமி காமி, என்ன காமி, என்னாச்சு? இப்போதான் மூச்சு வந்துச்சா? அம்மா உன்னை ப்ராங்க் பண்ண. சார் ஹாய் சொல்லிடு, சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய் ஹாய், இன்னைக்கு ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. இன்னைக்கு தான் லாஸ்ட் டே. நல்லா ஃபன் பண்ணிட்டு இருந்தோம்.
ஆ.
எப்படி ப்ராங்க் பண்ணாங்க பார்த்தீங்களா? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறேங்க. யார் யாருக்கெல்லாம் ஸ்கூல் லீவ் விட்டாங்களோ அவங்களாம் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு லீவ் விட்டாங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம். Bye bye.